நீ என்ன கவலையில் இருக்கிறாய் என்று நான் அறிவேன் என் குழந்தையே. கவலைப்படாதே. உன் அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் தீரும். அதற்கான வழிகளை நான் ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான். முதலில் உன் மனதை அமைதியாக நிலைநிறுத்து. எதற்கும் பயப்படாதே. முடிந்தவரை நல்லதை மட்டும் நினை. கஷ்டங்களை என்னிடம் விட்டுவிடு. உன் வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழ்வது என்று சிந்திக்கத் தொடங்கு. யாருக்கும் கஷ்டமில்லாதது இல்லை. எனக்கும் பல சோதனைகள் வந்துள்ளன, இழப்புகள் வந்துள்ளன. சோதனைகளும் துன்பங்களும் இயற்கையின் விதிகளில் ஒன்று. அதேபோல் நல்ல வாழ்க்கை மாற்றமும் இயற்கையின் விதிதான். பொறுமை எனும் ஒரு ஆற்றலை நீ வளர்த்து கொண்டால் போதும், அனைத்தும் உன் கண்முன் சாத்தியமாகிவிடும். உனக்கு ஒன்று தெரியுமா? சூரனுடன் போர் செய்ய வேண்டிய நேரத்திற்கு முன் என் கைகளில் வேலில்லை. வேல் பெறுவதற்காக நானும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டியிருந்தது. பார்வதி தாயின் கரங்களிலிருந்து நான் வேல் பெற்ற தருணத்தில்தான் சூரனை வெல்ல முடிந்தது. வேல் என் கைக்கு வந்தது போல உனக்கான மாற்றமும் உன் கைக்கு வரும்போது உன் வாழ்க்கையும் மாறிவிடும். நான் பல நாட்கள் காத்திருந்தேன், ஆனால் இன்னும் அந்த நாள் வரவில்லையே என்று நீ நினைக்கிறாயா? ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ விரும்பும் காரியம் நடப்பதற்கும் உன் வாழ்க்கை நல்ல முறையில் மாறுவதற்கும் நீ பொறுமையுடன் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீ பொறுமையுடன் ஒரு காரியத்தை அணுகும்போது அதன் நுட்பங்களை தெளிவாக பார்க்கிறாய். அதை கையாளத் தெரியவில்லை என்றால் அதை கையாளும் வழிகளையும் கற்றுக்கொள்கிறாய். பிறகு அந்த காரியத்தில் முன்னேறுகிறாய். இறுதியில் வெற்றி பெறுகிறாய். பொறுமையின்மை காரணமாக முதல் கட்டத்திலேயே நீ உன்னை தானே தோற்கடித்துக் கொள்கிறாய். இப்போது பொறுமையின் மகத்துவத்தை நான் ஏன் சொல்கிறேன் என்பதையும் புரிந்திருப்பாய். வெற்றியாளர் அடுத்த கட்டத்திற்கே நகர்வான். வெற்றி பெற முயல்பவன் ஒரு நாள் வெற்றியை அடைவான். ஆனால் பொறுமை இல்லாதவன் அடுத்த கட்டத்திற்கே நகரமாட்டான். உனக்கு வெற்றி பெறும் திறனும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியும் உண்டு. அதை நீ உணராமல் இருப்பதுதான் பிரச்சனை. அதை உணர். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உனக்காக நான் எப்போதும் இருக்கிறேன். உன் பாதையில் உன் முன் நானே நடக்கிறேன். நீ கஷ்டப்படும் போது அந்த வலியை நானும் உணர்கிறேன். உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். இன்று இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒலித்ததே அருள் அருகில் இருப்பதற்கான அறிகுறி. உன் காத்திருப்பு விரைவில் கருணையின் நிறைவேற்பாக மாறும். நீ வாழ்க வளமுடன். யாமிருக்க பயமே.